ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமான தேவ ஜனமே, நேற்றைய தினத்திலே அந்யோன்யமாய் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இது ஒரு பெரிய சோத்திரம், சூஸ்திரம் அல்ல, முடியாதவைகள் அல்ல, நிச்சயம் முடிந்ததுதான் என்பதை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு பாருங்கள், அப்பம் பிட்குதலிலும், அப்பம் பிட்டுதல், திருவிருந்தை கை கொள்ளுதல். அப்ப ஆதி சபையிலே உபதேசம், அந்யோன்யம், அடுத்தபடியாய் அப்பம் பிட்குதல். சோத்திரம். ஆண்டவர் சொன்னார், நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை ஆசரியுங்கள் என்று கட்டளையிட்டிருக்கிறார் அல்லவா? சோத்திரம். அப்பத்தெடுத்து ஸ்தோத்திரம் செய்து வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கொண்ட சரீரமாய் இருக்குது, இதை வாங்கி பானம் பண்ணுங்கள், இது உங்களுக்கு புதிய உனக்கு ரத்தமாய் இருக்கிறது, நான் வருமளவும் இதை நினைவு கூறுங்கள் என்று சொன்னார் அல்லவா? அப்ப அப்பம் பிற்குதல் என்றால் ஏதோ வருஷம் ஒரு மாதம் ஒரு முறையோ இரு முறையோ திருச்சபையில ஒரு கடையில ஒரு ரொட்டி துண்டை வாங்கி திராட்சை ரசத்தை புழிஞ்சு கொடுத்து அப்படியே சோத்திரம் சடங்கா கடமையா எடுத்து அப்பத்தை சாப்பிட்டுட்டு ரசத்தை பானம் பண்ணுவதல்ல. கவனிங்கள், அதன் மூலமாக ஒரு சபையிலே 200-300 பேர் பங்கு பெறுகின்ற போது அத்தனை பேருக்குள்ளும் இயேசுவின் மரணத்தை நினைவு கூறுகிறோம். என் மரணத்தை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்படியானால் இப்ப நான் மரணத்தை, இயேசுவின் மரணத்தை நினைவு கூறுகிறதுனாலே நான் அப்பம் பங்கு பெறுகின்ற போது கொஞ்சம் கவனிங்கள். அந்த இயேசு சொன்னார், நான் வரும் அளவும் என்று சொன்னாரே, ஆகவே வந்தே தீர்வார். இன்னும் வரவில்லை, ஆனால் வந்தே தீர்வார். அந்த நம்பிக்கையில், நிச்சயத்தில், உண்மையில், உறுதியில் தான் அந்த அப்பத்தை பிற்கிறோம். அப்ப அப்பம் பிற்குதல் என்றால் உட்பொருள் என்ன, கருத்து என்ன? இயேசுவே பாவமில்லாத நீர் உம்மை எனக்காக பாவமாக்கினீரே, சாபமில்லாத நீர் என் சாபத்தை ஏற்றுக்கொண்டீரே, சோத்திரம், எனக்காக சிலுவையில மரித்தீரே, என் பாவத்தை, சாபத்தை, வியாதி, வேதனை, வறுமையை நீக்கும்படியாய், எனக்குள் முழுமையான மேன்மையான ஒரு செழிப்பை அருளும்படியாய் எனக்காக சோத்திரம் பாடுபட்டீரே சிலுவையிலே. அப்போ இயேசுவின் பாடுகள், அப்பம் பிட்குதல் என்று சொன்னால் இயேசுவின் பாடுகள். இந்த அப்பம் என்பதை பாருங்கள், ஒரு கோதுமை மணி என்றால் அந்த மணியை சோத்திரம் அப்படியே அப்பம் சுட முடியாது. அந்த மணியை இடித்து சோத்திரம் மாவாக்கி போட்டு பிசைந்து அப்புறம் அடுப்புல தள்ள வச்சு அதை சூடு பண்ணி பண்ணும்போது தான் அது அப்பமாக மாறுகிறது. அப்ப மணி என்னவாகிறது? அப்பமாகிறது. அதே போலதான் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் சரீரமும் இந்த உலகத்திலே வந்து வாழ்ந்த நாட்களிலே எத்தனை பாடுகள், எண்ணிலடங்காத பாடுகள், வேதனை, மனதிலே துக்கங்கள், துயரங்கள், அத்தனைக்கும் மத்தியிலே அவர் நீடிய பொறுமையாய் தாழ்மையாய் இருந்து சோத்திரம் தன்னை தூஷித்தவர்களை, பகைத்தவர்களை, வெறுத்தவர்களை நேசித்து சோத்திரம் சிலுவையின் மரணபந்தமை தாழ்த்தி வெறுமையாக்கி நேசித்து அவர் தன்னை அப்பமாக்கி கொண்டார். அப்ப உலகத்திலே ஒரு கோதுமை மணியை எப்படி அப்பமாக்குறோமோ அதை போல இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களிலே, வாழ்ந்த நாட்களிலே பாடுகள் பட்டார். அந்த கோதுமை மாவானது எப்படி சுடப்படுகிற போதுதான் அது அப்பமாக மாறுகிறது அல்லவா? அப்ப இயேசு கிறிஸ்துவின் நிந்தனைகள், பாடுகள், தூஷணங்கள், சோத்திரம், கேவலமான வார்த்தைகள், அப்படிப்பட்ட பாடுகளினால் தான் இயேசு தன்னை அப்பமாக்கினார். அப்ப அந்த அப்பத்தை பிற்கின்ற போது கவனிங்கள், சோத்திரம், இயேசுவின் பாடுகளை நினைவு கூறுகிறோம். சோத்திரம், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையும் நினைவு கூறுகிறோம். இயேசுவின் மரணத்தை நினைவு கூறுகிறோம். இயேசுவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூறுகிறோம். இயேசு அதி சீக்கிரமாய் வரப்போகிறார், என்னை சேர்த்தனத்துக்குள்ள வரப்போகிறார் என்பதை நம்ம நினைவு கூறுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு நினைவு கூறுதல் தான் அப்பம் பிட்குதல் என்ற அர்த்தம். ஏதோ நம்முடைய சபையில மாசம் ஒரு முறை சோத்திரம் அப்படி வராங்க, ஒரு சோத்திரம் அப்பத்தை பாஸ்டர் எடுப்பாரு, மூப்பட்டை கொடுப்பாரு, அங்க வந்து கொடுப்பாங்க, நான் வாங்கி வாயில போட்டுக்குவேன், அது கரைஞ்சி போயிடும். அப்புறம் கொஞ்சம் ஒரு பக்கில் சோத்திரம் அப்படியே ரசத்தை ஊற்றுவாங்க, குடிச்சிருவேன். இந்த மேம்போக்கான எண்ணங்களோடு உணர்வுகளோடு நாம் இந்த அப்பம் பிற்குதல் பங்கு பெறக்கூடாது. அது ஆபத்தான காரியம். அப்ப அப்பம் இருக்கிறது ஏன் வசனம் எச்சரிக்கிறது? தன்னைத்தானே ஆராய்ந்து நிதானித்து இந்த பாத்திரத்தை பங்கு பெற கடவன் என்று கர்த்தருடைய வார்த்தை எச்சரிப்பை எதிர்கொண்ட காரணம் என்ன? இவ்வளவு உணர்வுகள் அவசியம். இயேசு எந்த விதமாக காயப்படுத்தப்பட்டு நோகடிக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டார், எவ்வளவு பாடுகளுக்கு உட்படுத்தினார். அப்ப மணி சோத்தம் கோதுமையாக அந்த மணியானது எவ்வளவு போட்டு இடிச்சு நொறுக்கி அதை அப்பமா பிடித்து அதை தழல்ல வச்சு இந்த சூடு ஏற்றி இவ்வளவு பாடுகளுக்கு பிறகுதானே மணி அப்பமாக மாறுகிறது. அதே போல இயேசுவின் பாடல் நினைக்கின்ற போது எப்பொழுது இந்த திருவிருந்து நினைவு கூற சொன்னார்? இன்னும் சிறிது நேரத்துக்குள்ள அவர் நியாயம் விசாரிக்கப்பட்டு அநியாயமாய் அக்கறைக்காரன் பழி சுமத்தப்பட்டு பாவம் சுமத்தப்பட்டு சிலுவையில சோதரம் பாடுபட்டு மரிக்கப் போகிறார். சோதரமா அந்த சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அவர் அப்பமானார். அவருடைய அன்பு பூர்ணப்பட்டது சிலுவையிலே. சோத்திரம், இத்தனை பாடுகளை கர்த்தராய் இருக்கிற இயேசு சோதர சமணம் ஏற்றுக்கொண்டாரே, அந்த சூழலும் என் இயேசு சமாதானமாயிருந்தார். சோதரன் திட்டியவர்களை பதிலுக்கு அவர் திட்டவில்லை. சோதரன் தன்னை பயமுறுத்த பதிலுக்கு அவர் பயமுறுத்தவில்லை. தன்னை ஏளனம் செய்தவர்களை அவர்கள் ஏளனம் செய்யவில்லை. அதுதான் அந்த பரிசுத்த அப்பத்தின் மேன்மை. இந்த சோத்திரம் கோதுமை மாவானது சோத்திரம், அந்த கோதுமை ஏன் என்னை இடிக்கிறாய், ஏன் என்னை மாவாக்குகிறாய், ஏன் என் தழலில் வைக்கிறாய், ஏன் என்னை சுடுகிறாய் என்று எதுவுமே கேட்கவில்லை அல்லவா? அதே போலத்தான் ஆண்டவராக இருக்கின்ற அன்பு நாதர் இயேசு கிறிஸ்து கூட சோத்திரம், நான் ஏன் என்ன அநியாயம் செய்தேன், என்ன பாவம் செய்தேன், ஏன் என் மேல் பழி சுமத்துகிறீர்கள், ஏன் என்னை சோத்திரம் வீணாவாக விருதாவாக சஞ்சலப்படுத்துகிறீர்கள், தவிக்க வைக்கிறீர்கள் என்று ஒரு கேள்வி அவர் கேட்கவில்லை. எப்படி அந்த கோதுமை மணி மாவாக்கி அப்பமாக்கப்பட்ட போது அந்த கோதுமை மணியானது ஒரு வார்த்தையும் கேட்கவில்லையோ, அதே போலத்தான் பரிசுத்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து கூட நான் என்ன பாவம் அநியாய அக்கிரமம் செய்து ஏன் எனக்கு இந்த பாடுகள், சோத்திரம், ஏன் இந்த சிலுவையை அடித்து சித்திரவதை செய்கிறீர்கள் என்று அவர் யோசிக்கவில்லை, கேட்கவும் இல்லை. சோத்திரம், புரிஞ்சுங்களா? அப்போ அப்பம் பிட்குதல் என்று சொல்லுகிற போது, ஆண்டவரே இப்படி பாவமில்லாத எனக்காக பாவமானீரே, எனக்காக சாபமானீரே, சோத்திரம் என்ற உணர்வோடும் எனக்காக வந்தீரே, வாழ்ந்தீரே, சோத்திரம், மரணத்தை ஜெயித்தீரே, உயிரோடு எழுந்தீரே, இன்று உயிரோடு இருக்கிறீரே, மறுபடியும் என்னை சேர்த்துக் கொள்ள வரப்போகிறவரே என்ற நிச்சயமான உணர்வோடு தெளிவோடு உற்சாகத்தோடு இல்லாதபடிக்கு சோத்திரம். இன்னைக்கு என்னங்க, இன்னைக்கு திருவிருந்துங்க சபையில சோத்திரம், திருவிருந்துக்கு நான் போனா பாஸ்டர் கோச்சுக்காருங்க, திட்டுவாருங்க. யோசித்து பாருங்கள். சோத்திரம், அந்த மாதத்தில் ஒரே ஒரு நாள் திருவிருந்து ஆதி சபையில அனுதினமும் அப்பம் விட்டார்கள். இந்த நாட்கள்ல மாதத்துல ஒரே ஒரு முறை அப்பம் விட்டுதல் ஆராதனை வைத்தாலும் கூட அன்னைக்கு ஐயா ஏயா இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சுங்க. ஏங்க, இயேசுவோடு ஐக்கியமாக இயேசுவின் மரணத்தை நினைவு கூற, அந்த பலன் பெற, அந்த அப்பத்தை புசிக்க, அந்த ரத்தத்தை பானம் பண்ணுவதை விட இன்னும் முக்கியமான வேலை என்றால் இந்த உலக பிரகாரமான வேலையாகத்தான் இருக்க முடியும், இந்த உடலுக்குரிய வேலையாகத்தான் இருக்க முடியும். ஆக இன்னும் அவருடைய மனசுக்குள்ளே சோத்திரம் இயேசுவுக்கு சரியான முறையான ஒரு தெய்வீக மரியாதையை கொடுக்க ஒரு தெரியவில்லை, பழகவில்லை. அப்போ சோத்திரம் மாசத்துல ஒரு நாளா அந்த நாளிலே நான் உண்மையாய் ஊக்கமாய் வாஞ்சியாய் வைராக்கியமாய் அந்த அப்ப பங்கு பெறுவேன், பங்கு பெற்று தீருவேன் என்கிற ஒரு துளியும் முன் யோசனை பின் யோசனை இல்லாதபடி சோத்திரம் இந்த வருஷம் எடுத்துக்கலையா, நான் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். எவ்வளவு அற்பமாய் கேவலமாய் இது எண்ணுகிறோம். அது முக்கியமான வேலை என்று சொல்லுவது எவ்வளவு தெய்வ குற்றம். அப்ப உலகத்திலே முக்கியமான வேலை என்ன வேலை? சோத்திரம் அப்பம் பிற்கிறதுல பங்கு பெறுதாங்க உலகத்திலே முக்கியமான வேலை. சோத்திரம் ஆண்டவராக இயேசுவை நினைவு கூறுவதுதான் முக்கியமான வேலை. அதுதான் ஆத்மாவுக்கான வேலை. மற்ற அத்தனை வேலைகளும் உடலுக்கான வேலைகள். அப்போ உயிரை, நம்முடைய உயிரை துச்சமாக மதித்து அவமதித்து தூக்கி எறிஞ்சிட்டு உடலுக்கு ஒரு மகா முக்கியத்துவம் கொடுக்கிறோமே, எத்தனை அநியாயம் பார்த்தீங்களா? ஆகவே அன்பானவர்களே, உபதேசம், சோத்திரம், அந்யோன்யம், இப்பொழுது அப்பம் பிட்குதல். ஆகவே தயவு செய்து உங்கள் மிகுந்த பாசத்தோடு பரிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அப்பம் பிட்குதலுடைய உள் அர்த்தத்தை அறிந்து உணர்ந்து வாஞ்சியாய் வைராக்கியமாய் இந்த கர்த்தருடைய ராப்போஜன பந்தியிலே மாசத்தோடு தவறாமல் உங்க திருச்சபையில் எங்கெங்க அந்த வாய்ப்பு கிடைக்குதோ அதை தவறாமல் ஊக்கமாய் உற்சாக அதை பங்கு பெறுங்கள். கர்த்தரை பிரியப்படுத்துங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் உங்களை கர்த்தர் கனம் பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என்ன பிரியமானவர்களே, தெய்வ ஆலோசனையை கேட்டீர்களா? மெய்யாகவே மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறதல்லவா? ஆகவே மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்படி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் தாமே தங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.